ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை நாட்கமழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் பட்டன் வேட்கையால் சொன்ன சப்பாணீரைந்தும் வேட்கையினால் சொல்லுவார் வினை போமே. ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை நாட்கமிழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் பட்டன் வேட்கையினால் சொன்ன சப்பாணீரைந்தும் வேட்கையினால் சொல்லுவார் வினை போமே. ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை, அனைவரையும் அடிமை கொள்வதற்காக தோன்றினான். எல்லோரும் எனக்கு எனக்கு எல்லாரும் எல்லாரும் எனக்கு அடிமைகள், எனக்கு எல்லாரும் கைங்கரியம் செய்பவர்கள் அப்படின்னு தோன்றினான். ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை, இடையர்களுக்கு தலைவனான கண்ணனிடத்தில் ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை வேட்கையா வேட்கையினால் வேட்கையினால்னு ஆசையினால், வேட்கையால் தான் இருக்குது. ஓ, வேட்கையினால் சொன்ன, ஆசையினால் சொன்ன, பெரும் பக்தியோடு சொன்ன, புரிஞ்சுதா? வேட்கையினால் சொன்ன நாள்கமிழ் பூம்பொழில், எந்நாளிலும் மணம் வீசுகின்ற புஷ்பங்கள் நிறைந்த பூக்கள் நிறைந்த சோலையை உடைய. இந்த நாட்கமிழ்னா எப்பொழுதும் வாசனை வீசுகின்ற பூக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த வில்லிபுத்தூர் பட்டன், ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த பெரியாழ்வார். புரிஞ்சுதா? ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை நாட்கமிழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் சொன்ன வேட்கையால் சொன்ன வேட்கையால் சொன்ன சப்பாணி ஈரைந்தும் சப்பாணி பாடல்கள். இந்த சப்பாணி கூட்டுதலை கூறிய பத்து பாசுரங்களையும் சொல்லுவார். வேட்கையினால் சொல்லுவார், பிரியத்தோடு சொல்பவார்கள், பக்தியோடு சொல்லுவார்கள். அவள் ஓதுகின்றவர்கள் வினை பாவங்கள் போம், அழிந்து போம். அர்த்தமாக நினைக்கிறேன். வேட்கையால் இருக்குது மூணாவது வரியில், அது வேட்கையினா அதுவும் வே அதுவும் சரிதான், வேட்கையினாலும் சரிதான். வேட்கையார் சொன்ன அப்படின்னு சொல்லலாம். சப்பாணி இறைந்தும் வேட்கையினால் சொல்லுவார் வினை போமே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை என்ன சொன்னார்? வேட்கையினால் நாட்கமழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் பட்டன் சொன்ன சப்பாணி ஈரைந்தும் அப்படின்னு இந்த வேட்கையினால் முன்னாடி போட்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அவ்வளோதான, வேறு வேணும் இல்லை. பெரியாழ்வார் வேட்கையினால் சொன்னார், நாமும் அந்த பாசுரங்களை வேட்கையினால் பக்தி பூர்வமாக சொல்ல வேண்டும்ங்கிறது தான் மெசேஜ். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆட்கொள்ளத் தோன்றிய ஆயர்தம் கோவினை நாட்கமிழ் பூம்பொழில் வில்லிபுத்தூர் பட்டன் வேட்கையாற் சொன்ன சப்பாணி இணைந்தும் வேட்கையினால் சொல்லுவார் வினை போமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.